சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தில் அமைச்சர் சிவசங்கரை வைத்து முதலமைச்சர் மு க stalin வன்னியர்கள் கண்ணில் குத்திவிட்டதாக பாமக வழக்கறிஞர் பாலு காட்டமாக விமர்சித்துள்ளார்.
ஆண்டுகள் கழித்து இப்பொழுது தேர்தல் நடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குங்கள் என்று சொன்னால் தேசிய அளவில் இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால் தான் வழங்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். அதை விக்கிரவாண்டி தொகுதியிலேயே சொல்லியிருக்கலாமே, நாங்களும் ஆட்சிக்கு வரணும், மத்திய அரசும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதுக்கு பிறகுதான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்னு சமூக நீதியினுடைய பிறப்பிடம், சமூக நீதியினுடைய எங்கள் நாங்கள் தான் அதற்கு உயிர் மூச்சு என்று சொல்லக்கூடிய திமுகவிற்கு அதை சொல்றதுக்கு அன்னைக்கு அவங்களுக்கு அதுக்கான போதிய அறிவு இல்லையா? நான் கேட்கிறேன், தமிழக முதலமைச்சர் இன்றைக்கு இந்த செய்தியை சொல்லுகிறார். அதே வேளையில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர், அவர் போக்குவரத்து துறை அமைச்சருங்கிறதுனால ஏதோ போற பஸ்ல ஏறிட்டு வேணுங்கிற செய்தியை சொல்லலாங்கிற மாதிரி நேற்று சொல்லியிருக்கிறார். இந்த துறைக்கு சம்பந்தம் இல்லாதவர் சிவசங்கர், இந்த துறை அமைச்சர் அவர் அல்ல. ஒரு வன்னியருடைய இடஒதுக்கீட்டு பிரச்சனையை ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை கொண்டு கண்ணில் குத்துவதற்காக சிவசங்கரை திமுக பயன்படுத்தி இருக்கிறது. அவர் சொல்றாரு, தற்பொழுது இருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இருபது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் வன்னியர்கள் பத்து புள்ளி ஐந்தை விட அதிகமாக இருக்கிறார்கள் என்று சிவசங்கர் சொல்கிறார். உங்களுக்கு யார் அந்த செய்தியை சொன்னது? இப்ப இருக்கிறதுல பத்து புள்ளி ஐந்துக்கு மேல வன்னியர்கள் இருபது விழுக்காட்டில் இடம்பெறுகிறார்கள் என்ற செய்தியை சிவசங்கருக்கு இரவோடு இரவாக அவர்கிட்ட வந்து தனியா கொடுத்தது யாரு? முதலமைச்சர் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால்தான் செய்ய முடியும் சொல்றாரு. சிவசங்கர் இல்ல இல்ல அதை விட அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இதில் இரட்டை வேடம் திராவிட முன்னேற்ற கழகம் போடுகிறது. வன்னியர் சமூக மக்களை அவர்கள் முட்டாளாக நினைத்து கொண்டு நினைத்ததெல்லாம் சொல்லலாம், அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற மனோபாவத்தில் தமிழக முதலமைச்சர் stalin அவர்களும் திமுகவும் நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.